கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அருகே உள்ள ராமாபுரம் கிராமத்தில் கள்ளத்தனமாக மது விற்பனை செய்யப்படுவதாக சமூக ஆர்வலர்கள் புகார் தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் அதே பகுதியை சேர்ந்த ஜேசுதாஸ் என்பவர் கள்ளத்தனமாக மது விற்பனை செய்யும் இடத்திற்கு சென்று அதனை வீடியோவாக எடுத்து இணையத்தில் வெளியிட்டுள்ளார். மேலும் இதுகுறித்த தகவலை போலீசாருக்கும் தெரிவித்துள்ளார்.
ஆனால் தான் தகவல் கொடுத்ததை மது விற்பனை செய்யும் நபர்களிடம் காவல்துறையில் உள்ள யாரோ சிலர் தெரிவித்துள்ளதாகவும், இதனால் அவர்கள் தன்னை கொலை செய்ய துரத்தி வருவதாகவும், தனக்கு பாதுகாப்பு அளிக்குமாறும் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு மீண்டும் போன் செய்து ஜேசுதாஸ் புகார் கூறியது இணையத்தில் பரவி வருகிறது.
சரக்கு விற்கிறான்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கனெக்ட் கொடுங்கன்னு கொடுத்தான். அவங்க என் நம்பரை என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவன் தான் கம்ப்ளைண்ட் பண்ணான்னு சொல்லிட்டு சரக்கு விற்றவங்கள்ட்ட என் நம்பரை போட்டு கொடுத்துட்டாங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
அவனும் என்னடான்னா, இவன் போய் பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த ஆள் தான் இப்போ 100க்கு கால் பண்ணி, இப்போ காலையில் இதே நம்பருக்கு தான் காலைல 100க்கு கால் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துருக்கேன்.
சரிங்க சார்.
அவங்க போய் இந்த சொல்லுங்கள் சார், நான் ஏதாவது பேசணுமா இப்போ நீங்கள் பேசுகிறீங்களா?
சரிங்க சார்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, சோசியல் மீடியாவில் கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
சொல்லுங்கள் ஐயா.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், சொல்லுங்கள், நாங்கள் பேசிட்டு தான் இருக்கோம், சொல்லுங்கள்.
அவனும் என்னடான்னா, போலீஸுக்கு நீ தான்டா ஃபோன் பண்ணேன்னு சொல்லிட்டு எனக்கு ஸ்ரீமுஷ்ணம் ஸ்டேஷன்லேருந்து கால் பண்ணி எனக்கு வந்து நம்பர் கொடுத்தாங்க. நீ தான்டா கால் பண்ணி சொன்னியடா, உன்னை வெட்டாமல் விட முடியாது, என்னை தேடுறான்.
சரிங்க.
நான் வந்து தோப்பில் ஒளிஞ்சிக்கிட்டு தண்ணி விடலை எனக்கு, நான் வந்து ஒளிஞ்சிட்டு உக்காந்துருக்குறேன்.
சரிங்க.
இப்போ சார்
சரிங்க சார். இப்போ எங்கே உங்களை வெட்ட வந்திருக்காங்க? இப்போ அதை தான் கம்ப்ளைண்ட்டாக கொடுங்களா, இல்லை என்ன சார் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் உங்களுக்கு?
எனக்கு 2 கம்ப்ளைண்ட்டு சார். நாளையிலேருந்து ராமாபுரத்தில் சரக்கு விற்கக்கூடாது.
என்ன சார்? Okay sir.
இன்னொன்று, என்ன இந்த விஷயத்துமா யாரும் என்னை தேடக்கூடாது.
சரிங்க சார். இப்போ கத்தி வச்சு தேடக்கூடாதுன்றீங்க, அதுவும் கம்ப்ளைண்ட்டுங்களா?
கத்தி சார் என்னை கொல்றதுக்கு தேடுறானு.
நீங்கள் தான் சொன்னீங்க வெட்ட வந்திருக்காங்கன்னு.
அந்த சரக்கு விற்கிறவனா பேர் ஸ்டாலின் உங்களுக்கு.
சார் தெளிவாக சொல்லுங்கள், இப்போ என்ன போலீஸ் ஸ்டேஷன் ஸ்ரீமுஷ்ணமுங்களா?
ஆமாம்மா சார், ஸ்டேஷனுக்கெல்லாம் நீங்கள் ரிக்வஸ்ட்டு அவங்களே துட்டு வாங்கிட்டு அவங்க தான் சார் முக்கிய காரணமே.
சரிங்க சார். என்ன
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கொடுங்க சார். ஒன்றுன்னா உயிர் தானே போக போகுது சார், பார்த்துக்கலாம்.
சரி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.